வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்பொழுது உள்ளூராட்சி தேர்தல் நெருங்கி வருகின்ற வேளையில் மக்கள் சந்திப்புகளை தொடர்ச்சியாக ஏற்படுத்தி வருகின்றார். இன்றும் கூட அவர் ஒரு அலுவலகத்தை திறந்திருக்கின்றார். இது சம்பந்தமான காணொலி பின்னர் உங்களுக்கு வெளியிடப்படும். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அநேகமாக வடக்கு பகுதியில் பல்வேறு இடங்களை சென்று மக்கள் சந்திப்புகளை மேற்படு மேற்கொண்டு வருகின்றார். சிறு சிறு குழுக்களாகவும் சில வேளை பெரும்பாலான பெரிய பெரிய அளவு மக்களையும் சந்தித்து தன்னுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு வருகின்றார். உள்ளூராட்சி தேர்தல் களை கட்ட தொடங்கியிருக்கிறது, சூடு பிடித்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஆளும் கட்சியினர் அரை மணித்தியாலத்துக்கு ஒரு முறை தேர்தல் பிரச்சாரங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அனுராகுமார் திசாநாயக்கா நித்திரை இல்லாமல் தேர்தல் பிரச்சாரம் பிரச்சாரம் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். இதுவரை எந்த ஒரு ஜனாதிபதியும் இவ்வாறு தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டதை காணவில்லை. அனுரகுமார திசாநாயக்கா மிகுந்த பயத்தில் இருக்கின்றார். இம்முறை உள்ளூராட்சி தேர்தலில் மண் கவ்வுவோமோ என்ற அச்சம்தான் அவர்களுக்கு காரணம். இவை எல்லாத்துக்கும் காரணம் எமது தேசிய தலைவர். இவ்வாறு கூறுகின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய மக்கள் சந்திப்பில் வல்வெட்டித்துறையில் தேசிய தலைவர் பிறந்த இடத்திற்கு சென்றிருக்கின்றார். அங்கு மக்களுடன் கலந்துரையாடி இருக்கின்றார். இந்த சந்திப்பில் உலகமே போற்றும் தமிழன், உலகம் முழுவதும் தமிழன் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு காரணம் எமது மேதகு தேசிய தலைவர் தான் என்று சொல்லி அங்கு மக்களின் கரகோஷங்களை பெற்றிருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு விரிவான காணொலியாகத்தான் இருக்கும். எமது காணொலிக்கு புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இனி விரிவான விளக்கங்களுக்கு செல்வோம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்றைய சில தினங்களுக்கு முன்னர் தேசிய தலைவர் பிறந்த மண்ணாகிய வல்வெட்டுத்துறைக்கு சென்றிருக்கின்றார். அங்கு மக்கள் சந்திப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார். அங்கு பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கின்றார். அதில் முக்கியமாக அவர் கூறிய கருத்து, உலகத் தமிழன் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு காரணம் எமது மேதகு தேசிய தலைவர் தான் என்று சொல்லி அங்கு மக்களினுடைய அமோக வரவேற்பை பெற்று தன்னுடைய கருத்தை அங்கு ஆற்றியிருக்கின்றார். உலகம் முழுவதும் தமிழன் தலை நிமிர்ந்து வாழ காரணம் எமது மேதகு தேசிய தலைவர் தான். அவர் இல்லாதவிட்டால் தமிழனுடைய கதை முடிந்திருக்கும். தமிழன் தலை நிமிர்ந்து உலகமெங்கும் வாழ்வதற்கு காரணம் மேதகு தேசிய தலைவர் தான். நாங்கள் எமது அரசியல் பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த அரசியல் பயணத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்ற போது கடந்த மூன்று மாத காலத்திற்குள் நான் என்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றேன். அர்ச்சுனா ராமநாதனாகிய நான் எனது அரசியல் பயணத்தின் முதலாவது காலடி ஒரு மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக இருக்கின்றது. நான் வைத்த முதலடி பாராளுமன்றமாகத்தான் காணப்படுகின்றது.
எனவே நான் பாராளுமன்றத்தில் என்னுடைய முதல் காலடியை எடுத்து என்னுடைய அரசியல் பயணத்தை நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன் என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வல்வெட்டித்துறையில் மக்கள் சந்திப்பை மேற்கொண்ட சமயம் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இப்பொழுது கூட இரண்டு நாட்களுக்கு முன்பு ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அவர்களாகிய நான் கதாநாயகனுடைய அறைக்கு சென்றேன். அதாவது இலங்கையின் தென்பகுதியில் இருக்கின்ற பாராளுமன்ற சபாநாயகராகிய அவருடைய அந்த அறைக்கு நான் சென்றேன். அங்கு வேலை செய்த எல்லோரும் மிகுந்த அச்சத்தில் இருந்தார்கள். என்னை கண்டு பயப்பட்டார்கள். இவன் இங்கு வந்திருக்கின்றான், ஏதோ ஒரு பிரளயம் செய்ய போகின்றான் என்ற அச்சம். அந்த அளவுக்கு நாங்கள் கதைக்கின்ற கதை அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இன்று இலங்கை முழுவதும் சிங்கள மக்கள் அனைவருக்கும் அர்ச்சுனா ராமன் என்று சொன் ராமநாதன் என்று சொன்னால் அது அவர்களுக்கு ஒரு மிகுந்த சிம்ம சொப்பனமாகத்தான் காணப்படுகின்றது. நாங்கள் எங்களுடைய தலைவரை பேரை சொன்னால் இந்த பிறந்த இந்த இந்த இப்போ பிறந்த சிங்கள குழந்தையும் பதை பதைக்கும், பயப்படும். அந்த அளவுக்கு தேசிய தலைவனுடைய வீரம் சிற இந்த தேசம், இந்த வல்வெட்டித்துறை என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வல்வெ வல்வெட்டித்துறை மண்ணினுடைய மகிமையை அந்த மக்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். நாங்கள் கோட்டாவின் பெயரை சொன்னால் யாருமே பயப்பட மாட்டார்கள். விமல் வீரவன்சவின் பெயரை சொன்னால் எவருமே பயப்பட மாட்டார்கள். அனுரா குமார திசாநாயக்காவுடைய பெயரை சொன்னால் எவருமே பயப்பட மாட்டார்கள். அவர்கள் எல்லோரும் காமெடியாகத்தான் பார்ப்பார்கள், ஒரு நகைச்சுவையாகத்தான் பார்ப்பார்கள். இங்கே நடக்கின்ற சம்பவங்கள் வரலாறுகள் யாவும் ஒரு நகைச்சுவையாகவும் காமெடியாகவும் தான் இருக்கின்றது. ஆனால் எனது தலைவன் பெயர் ஒரு முறை சொன்னால் கூட பயப்படுகின்றார்கள். அந்த பயம் இருக்க வேண்டும். அந்த பயம் காலம் காலமாக தமிழினத்தை அடக்கி ஒடுக்கிய சிங்களவர்களுக்கு அந்த பயம் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று சொல்லி வானுலந்த வானுயர்ந்த கரகோஷங்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பெற்றிருக்கின்றார். நான் பேசுகின்ற போது எல்லோரும் அச்சப்படுகின்றார்கள். சபைகளில் அர்ச்சுனா அனுரா குமார் திசாநாயக்கா வந்த போது அவர் சாதாரணமாக பேசுகின்றார். நான் எழுந்தால் அவரும் அச்சப்படுகின்றார். அந்த அளவுக்கு எல்லோரையும் கிளி கொள்ள, அதாவது அச்சம் அச்சத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் காணப்படுகின்றேன். நாங்கள் ஏதாவது ஏன் அவர்கள் பயப்படுகிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் ஏதாவது கேள்வி கேட்டு விடுவோம். அந்த கேள்விக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியாது, திக்கிமுக்காடுவார்கள். அந்த பயம்தான் அவர்களுக்கு இருக்கின்றது. இந்த பயத்தை அடக்குமுறையாளர்களுக்கு எதிராக தேசிய தலைவன் பிறந்த ம வடமராட்சி மண்ணுக்கு உரியது. இந்த மண் புனித மண், இந்த மண் தேசத்தின் தேசிய மண் என்று சொல்லியும், இந்த மண் பல்வேறு நபர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்திய மண் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் மண்ணின் மகிமையை அந்த இடத்தில் வெளிப்படுத்துகின்றார். இந்த மண்ணுக்கு அப்படி ஒரு வரலாறு இருக்கின்றது. இந்த மண் இந்த மண்ணில் வீரம் கலந்திருக்கின்றது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்துக்கு மேலும் க மேலும் அழகு சேர்க்கின்றார்.
அன்றைய சமூகத்துக்கும் இன்றைய சமூகத்துக்கும் வித்தியாசம் காணப்படுகின்றது. அன்றைய சமூகத்தினுடைய சிந்தனை அவர்களுடைய தூரநோக்கு வித்தியாசம், இன்றைய சமூகத்தினுடைய சிந்தனை அவர்களுடைய தூரநோக்கு வித்தியாசம். இன்று நான் நினைக்கின்றேன், இந்த தலைமுறை அடுத்த தலைமுறை தேசிய தலைவர் என்று சொன்னால் யார் என்று கேட்பார்கள். மாவீரர்கள் அப்படி என்ன அர்ப்பணிப்பு செய்தார்கள் என்று கேட்பார்கள். அந்த நிலைக்கு எமது சமூகம் தற்பொழுது மாறிக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கவலைகளையும் இந்த இடத்தில் வெளிப்படுத்துகின்றார். இதுவரை எந்த ஒரு இனத்துக்கு முன்னுக்கும் ஒரு அடைமொழி கொடுத்து அவர்களுடைய பெயரை, அவர்களுடைய அந்த இனத்தின் பெயரை யாரும் அழைத்ததாக நான் கேள்விப்படவில்லை. உதாரணத்துக்கு வீர சிங்களவர்கள் என்று எவரும் கதைக்கவில்லை, வீர பரங்கியர் என்று எவரும் கதைக்கவில்லை, வீர முஸ்லீம்கள் என்று கூட எவரும் கதைக்கவில்லை. ஆனால் உலகமே வீர தமிழன் என்று எல்லோரும் அழைக்கின்றார்கள். இந்த பெருமையை தந்தவன் எமது மேதகு தேசிய தலைவர் தான் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த இடத்தில் தன்னுடைய கருத்தை தெரிவிக்கின்றார். நான் நினைக்கிறேன், இந்த உள்ளூராட்சி தேர்தலில் அனுரா குமார திசாநாயக்கா படாத பாடுபடுகின்றார். மிகுந்த மன உளைச்சலுக்குள் அவர் சென்றிருக்கின்றார். மிகுந்த கஷ்டங்களை அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். இதுவரை இந்த நாட்டின் எந்த ஒரு ஜனாதிபதியும் இந்த ஜனாதிபதி போல செயற்படவில்லை. உள்ளூராட்சி தேர்தலில் ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒவ்வொரு இடங்களிலும் மீட்டிங் வைத்துக் கொண்டிருக்கின்றார், கூட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த அளவுக்கு அனுரா குமார திசாநாயக்கா அச்சத்தின் உச்சிக்கு சென்றிருக்கின்றார் என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இங்கே நகைச்சுவையாக தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துகின்றார். இந்த அச்சத்தை இதுவரை வந்த தமிழரசு கட்சிகளோ அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்போ பாராளுமன்றத்தில் ஏற்படுத்தவில்லை. ஈபிடிபி கட்சி, ஈழ ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியோட பாராளுமன்றத்தில் இவ்வாறான ஒரு அச்சத்தை ஏற்படுத்தவில்லை. ஆனால் இந்த அச்சத்தை தற்போது அர்ச்சுனா ராமநாதன் ஆகிய நான் ஏற்படுத்துகின்றேன். பாராளுமன்றத்தில் வந்ததோ அந்த பயம், நான் பாராளுமன்றத்தில் என்னுடைய குரல் ஒலித்தால் அந்த பயம் எல்லோருக்கும் அந்த பயம் வந்துவிடும். அரசியல் எந்தவித ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் நான் இந்த பயத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றேன். தனியொரு மனிதனாக நின்று பாராளுமன்றத்தையே கலங்கடித்திருக்கின்றேன் என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துகின்றார். ஊழல்வாதிகள் எல்லாம் கதை முடிந்தான், ஊழல்வாதிகள் எல்லாம் அழிவார்கள் என்று சொல்லி கொக்கரித்து வந்த அனுரா குமார திசாநாயக்கா, அனுராவுடைய அரசாங்கம் இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை பார்த்து பயப்படுது என்று சொன்னால் உண்மையில் இந்த ஊழல்வாதி நானா அனுரா குமார திசாநாயக்கா? மக்கள் ஒரு கணம் சிந்தித்து செயற்பட வேண்டும். இந்த அரசாங்கத்துக்கு நாம் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நீங்கள் யாழ்மண்ணுக்கு வருகின்றீர்கள், நீங்கள் வரும் முன்னர் கொஞ்சம் யோசியுங்கள். உங்களுக்கு வெட்கம் இல்லையா? உங்கள் நீங்கள் வெட்கி தலை குனிய வேண்டும். இந்த மண் வீரம் விளைந்த மண். இந்த மண்ணை நாங்களே வீரத்தை செறிவித்திருக்கின்றோம். இந்த மண்ணுக்கு நாங்கள் வீரத்தை உரமாக்கி இருக்கின்றோம். இது ஒரு நாட்டை கட்டியெழுப்பிய மண் என்று சொல்லி யாழ்ப்பாணம் வருகின்ற அரசியல்வாதிகளுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுகின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள்.
ஜனாதிபதியின் செயற்பாடுகளை விமர்சிக்கின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஜனாதிபதியின் பம்மாத்துக்கள் நன்றாக இருக்கின்றது. அவர் வருகின்ற போது ஒரு ஒரு விதமாக வீதிகள் காணப்படும், போகின்ற போது இன்னொரு விதமாக இந்த நாட்டினுடைய இயல் இந்த நாட்டினுடைய அமைப்புகள் காணப்படுகின்றது. உதாரணத்துக்கு அவர் பூனை அவர் ஆனையிறவால் வருகின்ற போது அவர் வருகின்ற போது அங்குள்ள தடைகள் எடுக்கப்படுகின்றது. அவர் திரும்பி போகின்ற போது மீண்டும் தடைகள் போடப்படுகின்றன. மன்னாருக்கு போகின்றார், போகிறதுக்கு முன்னர் சில மணி நேரத்துக்கு முன்னர் தடைகள் எடுக்கின்றன. மன்னாரிலிருந்து திரும்பி தன்னுடைய அலுவலகத்துக்கு சென்றுகிறார், மீண்டும் தடைகள் திருப்ப போடப்படுகின்றன. பலாலிக்கு வருகின்ற போது தடைகள் எடுக்க எடுக்கப்படுகின்றன. அவர் பலாலிக்கு வந்து திரும்பி போன போது மீண்டும் தடைகள் போடப்படுகின்றன. இதுதான் இதுதான் இந்த இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கானுடைய பம்மாத்துக்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துகின்றார். ஜனாதிபதி சிறுபிள்ளைத்தனமாக செயற்படுகின்றார். இந்த வேலைகள் இது அவர் தமிழ் தமிழர்களை முட்டாள்கள் என்று நினைக்கின்றார்கள். தமிழர்களை மிக நன்றாக அவர் ஏமாற்றுகின்றார். தமிழர்கள் முட்டாள்கள் அல்ல. மூன்று பொம்மைகளை பாராளுமன்றத்துக்கு தமிழர்கள் பக்கத்திலிருந்து அனுப்பப்பட்டிருக்கின்றது. அவர்களால் இந்த பிரதேசத்துக்கு கேடு. அவர்கள் எந்த ஒரு செயற்பாடுகளையுமோ எந்த ஒரு நன்மைகளையுமோ இந்த தாயகத்துக்கு செய்ய மாட்டார்கள் என்று சொல்லி பாராளுமன்றத்துக்கு சென்ற என்பிபி அரசாங்கத்தினுடைய தமிழ் எம்பிக்கள் பற்றி தன்னுடைய கருத்தை விமர்சிக்கின்றார். எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களாகி எமது பாராளுமன்ற முன்னாள் உறுப்பினர்கள், அதாவது தமிழர்களுடைய தலைமையை தாங்கி நிற்கின்ற பழம்பெரும் தமிழர்கள் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்கு போய் அரசுக்கு முட்டு முட்டு கொடுக்கின்ற நிலைதான் இதுவரை காணப்படுகின்றது. மேலும் எமது தாயகத்தையும் எமது மண்ணையும் எமது மக்களையும் அவர்கள் அவர்களுக்கு விற்றுகின்றார்கள். இது ஒரு அரசியல் விபச்சாரம். அதாவது தமிழர்கள் வெள்ளை வெட்டி வெள்ளை வெட்டி அரசியல்வாதிகள் எல்லாரும் எமது தமிழர்களை காட்டி கொடுத்தவர்களாகவும் எமது மக்களை காட்டி கொடுத்தவர்களாகவும் சிங்கள அரசாங்கத்தினுடன் சேர்ந்து அரசி அரசியல் விபச்சாரத்தில் ஈடுபடுகின்றார்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனது மனது மனக்கிடக்கையை வெளிப்படுத்துகின்றார். எமது தாய்நாட்டையும் எமது மண்ணையும் எமது மக்களையும் வேறு இனத்துக்கு விற்கின்றவர்கள் அரசியல் விபச்சாரம் செய்யபவர்கள் அல்லாமல் வேறு யார் என்று சொல்லி அவர்கள் மீது தன்னுடைய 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 விரக்தியை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்தில் வெளிப்படுத்துகின்றார். முன்பிருந்த அரசியல்வாதிகளான ஜனாதிபதிகளான சந்திரிகா, மஹிந்த, மைத்திரி, கோட்டபாய அவர்கள் ஆகியோர்களுடன் சென்று அவர்களுடன் சேர்ந்திருந்த எமது முன்னாள் தமிழ் கட்சிகள் வெள்ளை வெட்டிய அரசியல்வாதிகள் அவர்களுடன் அரசியல் செய்கின்ற போது விபச்சார அரசியலைத்தான் செய்தார்கள். அவர்கள் தாய்நாட்டையும் எமது மக்களையும் காட்டி கொடுத்தார்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தை தொடர்ந்து அந்த இடத்தில் தெரிவித்தார்.